எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் இடத்துல ரெண்டு பெட்ரூமோட ஒரு வீடு, மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் குடோன், அறுபது ஹெச்பி கமர்ஷியல் இபியோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் திருப்பூர் போகிற மெயின் ரோட்டில் கரெக்டாக மூட்டாம்பாளையம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மூட்டாம்பாளையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கட் ரோட் தார் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இடமும் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு, வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து இவங்க குடோன் இருக்கிறனால இவங்க வந்து ஒரு அறுபது ஹெச்பி கமர்ஷியல் இபி வச்சுருக்காங்க. இப்போ இபியும் அவைலபிள் இருக்குது. இந்த குடோனுக்கு வேலை செய்கிறவங்களுக்காக அவுட்டரில் வந்து டாய்லெட் பாத்ரூம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வீட்லேயும் செப்பரேட்டாக டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, இதுலேயும் கட்டியிருக்காங்க. குடோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் குடோன் இது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா குடோன் பக்கத்துலேயே ஒரு போர்வெல்லும் உள்ளே இருக்குது. தண்ணிக்கும் குறையே கிடையாது. நம்ம இடத்த தொட்ட மாதிரி ரெண்டு சைடுமே தென்னந்தோப்புகள் இருக்குது. ஆல்ரெடி இவங்க வந்து கயிறு திரிக்கிற மிஷின், கர்லிங் மிஷின் போட்டு இவங்க ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ஒரு அர்ஜென்ட் சூழ்நிலை இடம் கொடுக்குறாங்க. குடோனு புது குடோன், நீட்டான நல்ல சீட்டெல்லாம் நீட்டாக குவாலிட்டியாக போட்டு தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தென்னை மரங்களும் உள்ளே இருக்குது. வீடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன் ஹாலோடு இருக்குது. இதில் அட்டாச் டாய்லெட்டோடும் கொடுத்துருக்காங்க. வீடும் நல்ல பெரிய வீடு. யாராவது ஒரு சிம்பிளாக ஒரு வீட்டோட நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு இங்கேயே பிஸ்னஸ் பண்ணணும், செப்பரேட்டாக குடோனு ப்ளஸ் வீட்டோட இபி உங்களுக்கு போரோட வீடுன்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். வீடும் நீட்டான வீடு. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கார் நிறுத்திக்கலாம். நல்ல அருமையான வீடு இது. ஏரியாவும் நீட்டான ஏரியா, மெயின் ரோடுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த நாற்பத்தி ரெண்டு சென்ட் வீடு குடோன் உங்களுக்கு இபியோட சேர்த்து ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இட ஏரியா நம்ம இந்த செட்டப் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, நம்ம பிஸ்னஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம இதுலேருந்து அனுசரித்து பேசி பார்க்கலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலும், இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.